பேரிடர் காலங்களில் மக்கள் தங்களுக்கு தேவையானதை மட்டும் கேட்டும் தன்னுடைய குறைகளை சொல்லியும் குரல் எழுப்புகிறது ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் தான். எனவே சோஷியல் மீடியாக்களில் நியூஸில் வர்ற புகார்கள் விசாரித்து உரிய நடவடிக்கையை எடுக்கணும். உதவி கேட்கிற மக்கள்கிட்டையும் கனிவாக நடந்துக்கணும். அவங்கள நம்ம நம்பித்தான் உதவி கேட்குறாங்கன்ற பொறுப்போடு நீங்கள் பேசணும். பேரிடர் காலங்களில் ஏற்படுகிற திடீர் மின்வெட்டு மற்றும் அறிவிக்கப்பட்ட மின்வெட்டு மற்றும் மின் பராமரிப்பு பணிகள் குறித்த தகவல்களை நுகர்வோரோட செல்போனுக்கு SMS ஆக அனுப்பணும். அது மட்டும் இல்லை, அவங்க பகுதியில் எப்போ மறுபடியும் பவர் வரும்னு சேர்த்து அந்த மெசேஜை நீங்கள் பண்ணணும். அடுத்து சாலை பணிகள் நடைபெறுகிற காரணத்தினால பள்ளங்களில் விழுறது, கிணறுகளில் தவறி விழுறது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. எனவே தமிழ்நாடு முழுக்க இப்படி இருக்கிற ஆபத்தான பகுதிகளை கண்டறிஞ்சு அங்கே தகுந்த தடுப்புகள், பேரிடர்கள், போதிய வெளிச்சம், ஒளிரும் டைவர்ஷன் போர்டுகளை வச்சு விபத்துகளை தடுக்கணும். பேரிடர் காலங்களில் மக்கள் தங்களுக்கு தேவையானதை மட்டும் கேட்டும் தன்னுடைய குறைகளை சொல்லியும் குரல் எழுப்புகிறது ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் தான். எனவே சோஷியல் மீடியாக்களில் நியூஸில் வர்ற புகார்கள் விசாரித்து உரிய நடவடிக்கையை எடுக்கணும். உதவி கேட்கிற மக்கள்கிட்டையும் கனிவாக நடந்துக்கணும். அவங்கள நம்ம நம்பித்தான் உதவி கேட்குறாங்கன்ற பொறுப்போடு நீங்கள் பேசணும். பேரிடர் காலங்களில் ஏற்படுகிற திடீர் மின்வெட்டு மற்றும் அறிவிக்கப்பட்ட மின்வெட்டு மற்றும் மின் பராமரிப்பு பணிகள் குறித்த தகவல்களை நுகர்வோரோட செல்போனுக்கு SMS ஆக அனுப்பணும். அது மட்டும் இல்லை, அவங்க பகுதியில் எப்போ மறுபடியும் பவர் வரும்னு சேர்த்து அந்த மெசேஜை நீங்கள் பண்ணணும். அடுத்து சாலை பணிகள் நடைபெறுகிற காரணத்தினால பள்ளங்களில் விழுறது, கிணறுகளில் தவறி விழுறது போன்ற சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. எனவே தமிழ்நாடு முழுக்க இப்படி இருக்கிற ஆபத்தான பகுதிகளை கண்டறிஞ்சு அங்கே தகுந்த தடுப்புகள், பேரிடர்கள், போதிய வெளிச்சம், ஒளிரும் டைவர்ஷன் போர்டுகளை வச்சு விபத்துகளை தடுக்கணும்.